Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை அமாவாசை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் வாழும் இன்றைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் படும் இன்னல்களும் துன்பங்களும் சொல்லில் அடங்கா. இவை அனைத்தும் நம்முடைய பிறவி பலன், அதாவது கர்ம பலன் என்று சொல்லுகிறார்கள். இது மட்டுமின்றி கிரக தோஷங்கள், நேரம் சரியில்லாதவை போன்றவையும் ஒரு காரணமாக கருதப்படுகிறது. இவை அனைத்திலும் விட முக்கியமான ஒன்று பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷம் மட்டும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் அத்தனை எளிதில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடிவதில்லை. இவை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். அமாவாசை திதியானது மாதந்தோறும் வந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரும் இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் நாளைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பல மடங்கு பயனுள்ளதாக மாறும் என சொல்லப்படுகிறது. அது என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள். முதலில் அமாவாசை எப்போது என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த அமாவாசை நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துவங்கி அடுத்த நாள் திங்கட்கிழமை அதிகாலை வரை உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே அமாவாசை திதி இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினமே நாம் அமாவாசை என்று செய்ய வேண்டியவற்றையெல்லாம் செய்யலாம். அமாவாசை என்றாலே முதலில் நாம் செய்ய வேண்டியது நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதுதான். ஆகையால் அமாவாசை திதி கொடுப்பவர்கள் அன்றைய தினத்தில் மதியத்திற்குள் கொடுத்து விடுவது நல்லது. இது நம்முடைய குடும்பத்தை பித்ருதோஷம் வராமல் காக்கும். அடுத்ததாக அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் அன்றைய தினத்தில் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். அதற்கு நம் வீட்டின் பூஜை அறையில் ஒரு சுத்தமான சொம்பில் தண்ணீர் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பக்கத்தில் ஒரு சிறிய அகல் விளக்கு, நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இத்துடன் உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தையும் படைத்து சூரிய பகவானை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பிரார்த்தனையானது உங்களுடைய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வதுடன் வருமானத்திற்கான வழியையும் கொடுக்கும். வேலை, வருமானம் போன்றவற்றிற்கு காரியகர்த்தாவாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆகையால் சித்திரை அமாவாசையில் இந்த சூரிய வழிபாடு நல்ல பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக செய்ய வேண்டியது சந்திர வழிபாடு. அமாவாசை என்று செய்யப்படும் சந்திர வழிபாடு மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அதற்கு நாளைய தினத்தில் உங்கள் வீட்டின் அருகில் உள்ள நவகிரக ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தை வழிபட வேண்டும். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது நம்முடைய மனம் தெளிவடைவதுடன் நிம்மதியான திடமான முடிவுகளை எடுக்கவும் வாழ்க்கையை நாம் செம்மையாக கொண்டு செல்லவும் இந்த வழிபாடு உதவி புரியும் என சொல்லப்படுகிறது. இவை அனைத்தையும் விட முக்கியமானதாக கருதப்படுவது இன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுவார்கள். நாளைய தினத்தில் நம்முடைய முன்னோர்களை நினைத்து யாரேனும் ஒருவருக்காவது உணவு தானம் செய்யுங்கள். இது நம் முன்னோரின் ஆசியை பெற்றுத் தருவதுடன் நம்முடைய சந்ததியினரும் வாழ்க்கையும் சிறப்புடன் வாழவும் மென்மேலும் முன்னேற்றமாக செல்லவும் உதவி புரியும் என சொல்லப்படுகிறது.
சித்திரை அமாவாசையில் நாம் செய்யும் வழிபாட்டுடன் இந்த விஷயங்களை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள், துன்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாவதுடன் குடும்பம் மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கை வாழலாம் என நம்பப்படுகிறது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.